ஹாய் வீவர்ஸ், இந்த மோட்டிவேஷனை கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் நில்லுங்க. உங்கள் பிறப்புக்கு காரணம் உங்கள் பேரண்ட்ஸ் தானே. அந்த இரண்டு பேரண்ட்ஸும் இணையாமல் இருந்தால் நீங்கள் இல்லை தானே. இதனை எப்பொழுதாவது நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? உங்கள் அம்மாவிற்கு பதிலாக வேறொரு அம்மா இருந்தால், உங்கள் அப்பாவிற்கு பரி பதிலாக வேறொரு அப்பா இருந்தால் நீங்கள் பிறந்திருப்பீர்களா? இதில் என்ன மோட்டிவேஷன் இருக்குதுன்னு கேட்குறீங்களா? இதுதான் மிகப்பெரிய மோட்டிவேஷன் உலகத்தில். ஏனென்றால் நம்மளோட பிறப்பு தானே நம்மளை இந்த உலகத்தில் வாழ வைக்குது, நம்மளுக்கு பிரச்சனையை தருகுது, நம்மளுக்கு கோடான கோடி துன்பங்களையும் இன்பங்களையும் தருகுது. நம்ம பிறந்தது ஒரு எதேச்சை என்பதை இந்த மோட்டிவேஷன் உங்களுக்கு சொல்லி தருகுது. அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கொஞ்சம் கேளுங்க, ஒரு புதுமையான மோட்டிவேஷனை பெற்றுக்கொள்வீங்க. அது உங்களது பிரச்சனைகளுக்கு உங்கள் ஆழ்மனதை தூண்டி தீர்வுகளை தரும். இப்பொழுது நாம் வீடியோ வீடியோக்குள்ளே நுழைவோம். இப்பொழுது நாம் கூறினோம், உங்களது பிறப்புக்கு உங்களது அம்மா அப்பா தான் காரணம். அதே அம்மா அதே அப்பா அவங்க இரண்டு பேரும் இணைந்த அதே தருணம், சரியா? இதுதான் காரணம். இந்த தருணம் அதே நொடி அதே தருணம் மிஸ் ஆகி இருந்தாலோ, அல்லது அந்த அப்பா வேறு ஒரு அம்மாவுடன் இணைந்திருந்தாலோ, அந்த அம்மா வேறு ஒரு அப்பாவுடன் இணைந்திருந்தாலோ நீங்கள் என்று ஒன்று இல்லவே இல்லை. இது சயின்டிஃபிக் ரீதியாக ப்ரூவ் பண்ணப்பட்டு விட்டது. சாதாரணமாக நீங்கள் சிந்தித்து பார்த்தால் கூட உங்களுக்கு தெரிகிறது தானே, நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீங்க, சரியா? இப்பொழுது உங்களது பிறப்புக்கு காரணம் உங்களது அதே அம்மாவும் அதே அப்பாவும் தான். அது மாதிரியே அவர்கள் இணைந்த அதே கணம் தான், சரியா? அதனால் என்ன நடந்தது என்றால், அம்மாவுடைய சினை முட்டை உடன் அப்பாவுடைய விந்து அணு ஒன்று இணைந்தது. இது ஒரு ஏதோ ஒன்று பேசக்கூடாத ஏதோ ஒரு விடயம் அல்ல. இது எமது லைஃபின் ரகசியம். இயற்கை மனிதனை உருவாக்க தந்த அந்த ரகசியம். அதனூடாக நாம் மோட்டிவேஷனை உங்களுக்கு ஏற்படுத்த முயல்கின்றோம். அதனால் இது அருவருக்கத்தக்க விடயம் அல்ல நண்பர்களே. தொடர்ந்தும் கேளுங்க. இப்பொழுது அந்த கணம், அந்த கணத்தை சிந்தித்து பாருங்க. உங்களது பிறப்புக்கு காரணமான அந்த கணம் அப்பாவிடம் இருந்து சுமார் ஆறு லட்சம் விந்தணுக்கள் வரை வருமாம். அதில் ஒரே ஒரு விந்தணு தான் உங்களது அம்மாவின் கருமுட்டையை துளைத்து கொண்டு ஒரு குழந்தையாக வளர்ந்து இருக்குமாம். அப்படி வளர்ந்த குழந்தை தான் பெரியவனான அல்லது அல்லது பெரியவள் ஆன நீங்கள், சரியா? எக்ஸ் என்ற குரோமோசோம் ரெண்டு இருந்தா பெண் பிள்ளை, ஒய் என்ற குரோமோசோமும் எக்ஸும் இருந்தால் ஆண் பிள்ளை. இது சயின்ஸ். சயின்ஸை நாம் விட்டு விடுவோமே. மோட்டிவேஷனிற்கு நாம் வந்தால் இங்கே என்ன நம்ம சொல்ல வருகிறோம் என்றால், அந்த கோடானு கோடான கோடி அல்ல, இலட்சக்கணக்கான அணுக்களில் ஒரே ஒரு அணு அம்மாவின் முட்டையுடன் இணைந்து உங்களை உருவாக்கியுள்ளது. அந்த அணு இல்லாவிட்டால் அதுதான் அந்த கணம் என்று நாம் கூறினோம். அந்த கணத்தில்தான் அந்த ஒரே செகண்ட், செகண்டை விட செக்கனை கூட ஆயிரக்கணக்காக பிரிப்பது தான் கணம் என்று கூறலாம். அந்த செக்கனையும் ஆயிரக்கணக்காக பிரித்த ஒரு நேரத்தில், அந்த ஒரு கண நேரத்தில் தான் அந்த உங்கள் அப்பாவுடைய அந்த விந்து அம்மாவின் முட்டையுடன் சேர்ந்துள்ளது. அந்த விந்தில் உள்ள விடயங்கள் தான் நீங்களாக பரிணமித்தீர்கள். அல்லது அம்மாவுடன் அம்மாவுடைய அந்த முட்டையுடன் வேறு ஒரு விந்து, அந்த ஆறு லட்சம் விந்து இருந்ததே, அதில் வேறு ஒன்று சேர்ந்திருந்தால் அது நீங்கள் அல்ல. உங்களது அக்காவோ உங்களது அண்ணாவோ தம்பியோ தங்கச்சியோ நீங்கள் அல்ல. எனவே நீங்கள் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் இருந்திருக்கின்றது. பாருங்கள், ஒரே ஒரு சான்ஸ் தான் இருந்திருக்கின்றது. அந்த சான்ஸ் எதனால் வந்தது? அதே அப்பா, அதே அம்மா, அதே அப்பாவின் அதே விந்தணு. அந்த விந்தணு சரியாக அதே நேரத்தில் அம்மாவின் முட்டையுடன் இணைந்தது. எவ்வளவு பெரிய ஒரு விந்தை இந்த இயற்கையில் உள்ளது. நாம் எந்த மதத்தை பின்பற்றினாலும் சரி, நாம் இயற்கையை பின்பற்றினாலும் சரி, இது விந்தை அல்லவா? சரியா? இந்த விந்தையான மனித பிறப்பு தான் எமது. இந்த விந்தையான மனித பிறப்பு தான் எமது. இந்த விந்தை நடைபெற்றிருக்காவிட்டால் நாம் ஒருபோதும் தோன்றியிருக்க மாட்டோம். ஏனென்றால் அந்த அம்மா அப்பா பிறகு வேறு நேரத்தில் இணைந்தால் நாம் என்ற அந்த அதே அந்த அந்த விந்தணு உருவாகி இருக்குமா? அந்த கணத்தில் உருவான அதே விந்தணுவு அப்பாவிற்கு அல்லது அதே முட்டை அம்மாவிற்கு உருவாகி இருக்குமா? இல்லவே. ஆகவே நாம் தோன்றியிருக்கவே மாட்டோமே. நாம் என்று இப்பொழுது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள், பேசிக்கொண்டிருக்கும் நான், அடுத்தது யார் யார் மக்களாக இந்த உலகத்தில் இப்பொழுது பிறந்திருக்கிறோமோ நாங்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் லட்சத்தில் ஒரு சான்ஸ் கிடைத்து நாம் பிறந்துள்ளோம். எனவே எமது வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும்? சந்தோஷமாக. ஆகவே எமது வாழ்க்கை ஏன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால், நம்ம பிறந்தது அரிதிலும் அரிது, மிகப்பெரிய ஒரு காம்படிஷனில் தான் நம்ம பிறந்துள்ளோம். இதனை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, கொஞ்சம் மிச்சம் வேணாம், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு தோன்றும் துன்பங்கள், அடுத்தவன் மீது தோன்றும் பகை, உங்களுக்கு நோய் பற்றி இருக்கும் நினைப்புகள், உங்களுக்கு காசு போதாது என்று நீங்கள் நினைக்கும் நினைப்பு, இவையெல்லாம் எங்கோ பறந்துவிடும். உண்மையில் பறந்துவிடும். திரும்ப திரும்ப சிந்தித்து பாருங்கள். சிறந்த தியானமாக கூட இது அமையும். தியானம் என்று நீங்கள் மணிக்கணக்காக உட்கார தேவை கூட இல்லை. இந்த ஒரே உண்மையை புரிந்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கை தரப்பட்டுள்ளது சந்தோஷமாக வாழ. சந்தோஷம் என்பது எங்கேயோ தேடுவது அல்ல நண்பர்களே. அவன்தான் காரணம், இவன்தான் காரணம், அவள்தான் காரணம், இவள்தான் காரணம் என்று இல்லை நண்பர்களே. சந்தோஷம் என்பது ஒரு மனநிலைதான். அது எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அந்த மனநிலையை எம்மால் ஏற்படுத்த முடிந்தால் அது எம்முடன் இருக்கும் தான். சயின்டிபிக் ரீதியாக கூறுறாங்க, டோபமைன் என்ற ஒரு ஹார்மோனை, அது நியூரோ டிரான்ஸ்மீட்டர் என்றும் அழைக்கப்படும். இதுதான் சந்தோஷத்தை தருது, இதுதான் ரிவார்டை தருது. அதற்காகத்தானே மனிதன் போதையை கூட நாடி செல்கின்றான்.
போதை தரும் பொருட்களை மனிதன் நாடுவது எதற்கு? அதற்கு அடிமையாவது எதற்கு? அந்த சந்தோஷத்திற்காகத்தானே. அல்லது கவலையை மறக் மறக்க வேண்டும் என்று தானே மனிதன் குடியை பழகுகின்றான். இவ்வாறு நாம் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் இவை, இந்த போதை, இந்த குடி, இவையெல்லாம் ரோங்கான மெத்தட்ஸ். எமது வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது உண்மையாகவே உள்ளது. அந்த சந்தோஷத்தில் தானே நாம் பிறந்தோம். உண்மையில் நண்பர்களே, அம்மாவும் அப்பாவும் ஒன்றிணைந்தது அது ஒரு சந்தோஷமான தருணம். அந்த சந்தோஷமான தருணத்தில் அரிதிலும் அரிதாக அல்லவா நாம் பிறந்தோம். அவ்வாறு பிறந்த நாம் ஏன் நாம் துன்பப்பட வேண்டும் என்று சற்று சிந்தியுங்கள். பிராக்டிக்கலாக முடியுமா என்று கேட்பீர்கள். ஆம், பிராக்டிக்கலாக முடியாதுதான். இந்த மாடர்ன் சொசைட்டியில் நாம் கடன் பட்டிருக்கலாம், எமக்கு வீடு கட்ட வேண்டியிருக்கலாம், எமது குழந்தைகளுக்கு பாடசாலை கட்டணங்களை கட்ட வேண்டியிருக்கலாம். எவ்வளவு பிரச்சனைகள். நாம் எமது சாப்பிடும் சாப்பாடே விலை கூடி கொண்டு செல்கின்றது. எவ்வளவு பிரச்சனைகள் எமக்கு உண்டு. ஆம், அவை பிரச்சனைகள் தான். ஆனால் அவை மனதிற்கு பிரச்சனைகள் அல்ல, அவை உங்களுக்குத்தான் பிரச்சினை. நீங்களும் மனமும் வேறு வேறா என்று கேட்பீர்கள். நீங்கள் அதனை பிரச்சனை என்று கூறுவதானால் நீங்களும் மனமும் வேறுதான். ஏனென்றால் மனம் பிரச்சனையை கொண்டு வருவது அல்ல, பிரச்சனையை கொண்டு வருவது நீங்கள். ஆகவே நீங்களும் மனமும் வேறாக இருக்கின்றீர்கள். அதனை தீர்வு, பிரச்சனை என்றால் அதற்கு ஒரு தீர்வு இருக்கும் தான் நண்பர்களே. தீர்வு இல்லாவிட்டால் எவ்வாறு பிரச்சனை வரும்? தீர்வு இருக்க போய் தான் அது வருகின்றது. ஆகவே உங்கள் பிறப்பிலிருந்து நாம் இந்த வீடியோவை ஆரம்பித்தோம். எவ்வளவு ஒரு அரிதான நிகழ்வாக அது நிகழ்ந்தது என்பதை சுட்டி காட்டி ஆரம்பித்தோம். அதன் பிறகு உங்களுக்குள் இருக்கும் அந்த பயங்கள், அந்த துன்பங்கள், அந்த வேண்டா வெறுப்பான வாழ்க்கை முறைகள், அடுத்தவன் மீது பகை, அடுத்தவள் மீது பகை, அடுத்தவருடன் நாம் பேச மாட்டேன் என்ற அந்த எண்ணம், இவையெல்லாம் எவ்வளவு போலியானவை. உங்கள் பிறப்பு, அந்த அரிதாக நிகழ்ந்த அந்த பிறப்புடன் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் பிறப்பும் இறப்பும் இயற்கை தந்ததுதான். ஆகவே நீங்கள் இறக்கும் தருணத்தையோ பிறக்கும் தருணத்தையோ நீங்கள் தீர்மானிப்பது இல்லை, தீர்மானிக்கவும் முடியாது. ஆனால் முடிந்தது ஒன்று, வாழும் தருணத்தை மட்டும்தானே. அதிலும் நாம் துன்பத்தில் ஏன் உழன்று கொண்டிருக்க வேண்டும் என்று கேட்கிறோம். இதுவெல்லாம் மோட்டிவேஷனான பேச்சு தான். இது எல்லாம் பேச்சுக்கு மட்டும் உதவும் ஒன்றா என்று கேட்கக்கூடும். பேச்சுக்கு பேசலாம் தான், ஆனால் உண்மையில் வாழ்ந்து பார்த்தால் துன்பம் தானே, கஷ்டம் தானே என்று கேட்கலாம். எமக்கு நோய் வராதா? எமது ஹா எமக்கு ஹார்ட் அட்டாக் வராதா? நாம் மருத்துவருடன் மருத்துவருடன் செல்லக்கூடாதா? வெறுமனே நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டுமா? அவ்வாறு கேட்கலாம். இல்லை நண்பர்களே, இவ்வாறான கேள்விகள், விதண்டாவாதங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு வெற்றியை தரமாட்டாது. இந்த கேள்விகளை மூட்டை கட்டி வையுங்கள். உண்மையாக பிரச்சனை என்று நாம் எதை எதை கூறுகிறோமோ, விலைவாசி அதிகரிப்பதாகட்டும், எமது குழந்தைகளுக்கு பாடசாலை ஃபீஸினை கட்டுவதாகட்டும், இது எல்லாம் பிரச்சனை என்று நாம் கூறுகிறோம். அதனை அதற்கு தீர்வு உண்டு. எவ்வாறு இப்போ நாம் பிறந்த போது எப்படி இருந்தோம், இப்பொழுது எப்படி இருக்கிறோம், எவ்வாறு வாழ்கின்றோம் தானே. வாழ்க்கைக்கான எல்லா ஏற்பாடுகளும் எமது மனம் நாம் அதனை சந்தோஷமாக அணுகும் போது அது தரும். அது தரும். அதற்காக முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. நோய் வந்தால் வைத்தியரிடம் செல்லாமல் இருக்கக்கூடாது. ஆனால் அதிகமான நோய்கள் வருவது இந்த மனதில் நாம் பிரச்சனைகளை வைத்துக் கொண்டிருப்பதனால் தான். மனது சந்தோஷத்தினால் பொங்கி பெருகும் போது இவ்வாறான பிரச்சனைகள், நோய்கள் கூட வராதாம். ஆகவே நண்பர்களே, சற்றே சிந்திப்போம், கொஞ்சம் சிந்திப்போம். எமது பிறப்புடன் நாம் பிறந்த அந்த அரிதான நிகழ்வுடன் நாம் சிந்திப்போம். நாம் ஒவ்வொருவரும் சிந்திப்போம். அப்பொழுது எமக்கு இருக்கும் பிரச்சினை பிரச்சினையா, எனக்கு இருக்கும் இந்த துன்பம் துன்பமா என்று ஒரு வெக்கம் எமக்கு தோன்றும். அந்த வெக்கம் என்ன செய்யும் என்றால் சந்தோஷத்தை கொண்டு வரும். அந்த சந்தோஷம் என்ன செய்யும் என்றால் உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளை தேடித்தரும். ஏன் மனம் சந்தோஷமாக இருந்தால் வாய்ப்புகள், வெற்றிக்கான மனிதர்கள் உங்களை தேடி வருவார்கள். பல நோய்கள் கூட குணமாகும். அதற்காக நாம் ஒரு போதும் கூறவில்லை பிராக்டிக்கலாக நோய்களுக்கு மருந்தெடுக்க வேண்டாம், ஓ எக்ஸசைஸ் செய்ய வேண்டாம், முயற்சிகளை செய்ய வேண்டாம், தொழில் செய்ய வேண்டாம் என்று. செய்யுங்கள், எல்லா கர்மங்களையும் ஆற்றுங்கள். அதை பிரச்சனை என்று நீங்கள் நினைத்தாலும் வெற்றி பெறுவதற்காக உழையுங்கள். உங்கள் பிறப்பு சந்தோஷத்தில் உங்கள் பிறப்பு சந்தோஷத்தில் நிகழ்ந்தது, அரிதாக நிகழ்ந்தது. அதனை கொண்டாடுங்கள், அரிதாக வாழுங்கள். எனவே நண்பர்களே, இந்த சேனல் உங்களுக்கு மிக சிறந்த இவ்வாறான மோட்டிவேஷன் வீடியோக்களை, வாழ்வில் உங்களை ஊக்கப்படுத்தும் வீடியோக்களை தொடர்ந்தும் கொண்டு வரும். எமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எமது வீடியோக்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலுடன் இணைந்திருங்க. ரொம்பவும் நன்றி.